Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ஏஇஎஸ் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. டிசம்பர் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி கம்பெனி மெயின்டெனன்ஸ்லேயே இருந்த வண்டி தாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்குள்ள தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டியுடைய புக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டிஎன் தொண்ணூற்றி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டர் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் ஏஇஎஸ் கம்பெனி ரொட்டவேட்டருங்க. பனானா ஸ்பெஷல் ரொட்டவேட்டர், நல்லா ஹெவியான ரொட்டவேட்டர் தாங்க. இந்த ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. மூணு செட்டு பிளேடு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் சிறுமுகை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹிந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி மற்றும் ஏஇஎஸ் உடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி பனானா ஸ்பெஷல் ரோட்டாவேட்டர் செட்டை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.